சாப்பாடே வந்துடும். வெஜ் பிரியாணி தான்.
அண்ணன் புகாரினாரு, நாங்களாம்
பிரவீன் பிரவீன் புகாரி அனுப்பிச்சாச்சா? எங்க போகணும்னு கேக்குறேன், எங்க ஃப்ரீயா இருக்கும்னு கேக்குறேன்.
தண்ணி தண்ணி
எல்லாம் ரெடியா இருக்கும், எல்லாம் அங்கங்க வந்துரும்.
ஃபார்ட்டி மினிட்ஸ் சாப்பாடே வந்துடும். வெஜ் பிரியாணி தான்.
அண்ணன் புகாரினாரு, நாங்களாம்
இன்ஸ்பெக்டர் வேற முகமது புகாரி அவரு.
அப்படிங்களா?
சரி சரி சரி, கிளம்ப கிளம்ப. அவங்க போட்டு பாவம், அவங்க ஆறு மணிக்கு இந்த பேனரு எல்லாம் எடுத்துட்டீங்களா?
போங்க போங்க போங்க.
நன்றி சார். Thank you thank you.
தோழர் இறுதியா பேட்டி கொடுக்க போறீங்க தோழர்? இறுதியா
வாங்க.
thirumurugangandhi அறிவிச்சிருக்காரு போராட்டம்னு. அப்ப அவரோட வாய்ஸ் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில அவர் போராட்டத்தை அறிவிக்கல? பெண் உரிமை பேசினாரு பெரியாரு. பெண் உரிமை பேசின பெரியாருக்கான ஆட்களா தானே இவங்க இருக்காங்க. அப்ப இதுக்கான அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த விஷயத்த ஏன் அவர் இதுக்கு போராட்டமா அறிவிக்கல? இதே போராட்ட ஆர்ப்பாட்டத்தை வந்து ஏன் அன்னைக்கு அந்த இடத்துல நடத்தல? இவங்களோட விஷயம் என்னன்னா, இதை இப்ப பெரியார கையில பிடிக்கிறதுக்கு காரணம் இவங்க அந்த இட அந்த இடத்துல யார் அந்த சாருன்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அது யாருன்னு தெரிய தெரியக்கூடாதுன்றதுக்கு தான் மடைமாத்திர வேலை. இது எப்போதுமே திராவிடம் செய்யற வேலை தான். அந்த மடைமாத்திர வேலையை செய்யறாங்க. இப்ப ஈரோடு தேர்தலில் அண்ணன் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னும் போது அப்ப அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை நம்ம அறிவிக்கணும் அப்படின்னு திருமுருகன் காந்தி. இதெல்லாம் வந்து இருநூறு ரூபாய் ஆட்கள் தான். ஏன்னா இப்ப நாலு வருஷமா திருமுருகன் காந்தி வாயே திறக்கல. நாலு வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக அந்த திராவிட கழகம் இருக்கும்போது வாய் திறந்த திருமுருகன் காந்தி இது வரைக்கும் எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு. அந்த போராட்டத்துக்கெல்லாம் வாயே திறக்கல. ஆனா இன்னைக்கு இதுக்கு வந்து வாய் திறந்து பெரியாரை பத்தி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. சரி, பெரியாரை பத்தி அப்படி என்னதான் பேசினாரு? பெரியார் சொன்னதை தானே சொன்னாரு, மத்தபடி வேற எதுவும் சொல்லி. நீங்க இப்ப இதே ஈரோடு தேர்தலில் நீங்க போய் பிரச்சாரம் பண்ணுங்க, பெரியார் சொன்னதை, பெரியாரோட மண்ணு தானே அது, அந்த மண்ணிலே போய் பிரச்சாரம் பண்ணுங்க, பெரியார் என்னென்ன சொன்னாருன்னு சொல்லி அதை சொல்லி வாக்கு கேளுங்க. அது உங்களால முடியாதுல்ல. அது என்ன ஒரு அது இப்ப ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னா கட்சி அலுவலகம் இருக்கு, அங்க போய் பண்ணலாமா? அது என்ன ஆகும்னா வந்து வீட்டுக்கிட்ட வந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்றோம்னா என்ன அர்த்தம்? இது வந்து இந்த திராவிடத்தோட செயல்பாடு தான், மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. இப்ப இதே வந்து நாங்க திருமுருகன் காந்தி வீட்டுல போய் நாளைக்கு இதே ஆர்ப்பாட்டம் பண்ணா இதே காவல்துறை எங்களை அனுமதிக்குமா? ஒண்ணு இல்ல. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரையில நடந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அண்ணன் தலைமை தாங்குறாருன்னு உடனே அண்ணனை போய் இதே அவர் தங்கி இருந்த ஹோட்டல்ல போய் அவரை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதை பண்ண தெரிஞ்ச அவங்களுக்கு ஏன் இதே இப்போ அறிவிச்சு இவ்வளவு நாள் ஆச்சே, இந்த இத்தனை நாட்கள் ஆயும் ஏன் திருமுருகன் காந்தியை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணல? காரணம் என்னன்னா இவங்க அத்தனை பேரும் காவல்துறை அத்தனை பேருமே இன்னைக்கு வாய் வாயிலா பூச்சாதான் இருக்கிறாங்க. யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க சொல்றதை கேட்டு போற அளவுக்கு தான் இருக்காங்க. இங்க யாருமே வந்து மக்களுக்கான வழியை நடத்தணுன்ற எண்ணம் கிடையாது. அதனால அது நாங்க இது ஆர்ப்பாட்டமாவே கருதல. அவன் பாவம் ஏதோ ஒரு மூலையில ஒரு தெருவுல போய் ஒரு நாயை கல்லு தூக்கி அடிச்சா அது ஓரமா போய் நின்று ஒரு இடத்துல கத்தலாம், அந்த மாதிரி கத்தின்னு இருக்குது. மற்றபடி இது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுயா.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.